சைலண்டாக சம்பவம் செய்த விஜய், அசந்து போன வெங்கட் பிரபு, goat படத்திலிருந்து வெளியான மாஸ் அப்டேட். விஜய் மற்றும் வெங்கட் பிரபுவின் கூட்டணியில் தயாராகும் திரைப்படம் தான் goat. ஏஜிஎஸ் தயாரிப்பில் யுவன் சங்கர் ராஜாவின் இசையில் உருவாகும் இந்த படத்தில் விஜயுடன் இணைந்து பிரசாந்த், பிரபுதேவா, மோகன் என பலர் நடித்து வருகின்றனர். மிகப்பெரிய நட்சத்திர பட்டாளங்களுடன் உருவாகும் இந்த படத்தின் படப்பிடிப்பு கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் துவங்கி தொடர்ந்து நடைபெற்று வந்தது. இதையடுத்து சமீபத்தில் இப்படத்தின் ஒட்டுமொத்த படப்பிடிப்பும் முடிவடைந்துள்ளது. இதைத் தொடர்ந்து போஸ்ட் புரொடக்ஷன் பணிகளை விரைவில் நடத்தி முடித்துவிட்டு செப்டம்பர் மாதம் ஐந்தாம் தேதி goat திரைப்படத்தை வெளியிட படக்குழு முடிவெடுத்துள்ளது. மேலும் goat படத்தின் ரிலீஸ் தேதியையும் படக்குழு அதிகாரப்பூர்வமாகவே அறிவித்துவிட்டது. goat திரைப்படத்தில் விஜய் இரண்டு கதாபாத்திரங்களில் நடிக்கின்றார் என்றும் அதில் ஒரு கதாபாத்திரத்திற்காக விஜய்க்கு டி ஏஜிங் செய்யப்பட இருப்பதாகவும் தகவல்கள் வந்துள்ளன. மேலும் இப்படத்தில் அதிகப்படியான விஎஃப்எக்ஸ் காட்சிகளும் இடம்பெற்றிருப்பதால் இவ்விரு பணிகளை நிறைவு செய்வதற்காக விஜய் மற்றும் படக்குழு லாஸ் ஏஞ்சல்ஸ் நகருக்கு சென்றிருந்தனர். அங்கு சில நாட்கள் நடைபெற்று வந்த இப்பணிகள் தற்போது நிறைவு பெற்றுள்ளதாக தகவல்கள் வருகின்றன. வெங்கட் பிரபு தன் சமூக வலைதள பக்கத்தில் விஎஃப்எக்ஸ் பணிகள் அனைத்தும் முடிவடைந்துள்ளதாகவும் அதன் அவுட்புட்டை காண தான் ஆவலாக இருப்பதாகவும் பதிவிட்டிருந்தார். இந்த நிலையில் goat திரைப்படம் கண்டிப்பாக உலகத்தரத்தில் இருக்கும் என்று அனைவராலும் எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது. விஜய் மற்றும் யுவன் சங்கர் ராஜா இருவரும் goat படத்தின் மூலம் இருபது வருடங்களுக்கு பிறகு மீண்டும் இணைந்துள்ளனர். எனவே இவர்கள் கூட்டணியில் உருவாகும் பாடல்கள் மீது ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய எதிர்பார்ப்பு நிலவி வருகிறது. அந்த வகையில் யுவனின் இசையில் விஜய் பாடிய விசில் போடு என்ற பாடல் கடந்த மாதம் வெளியானது. என்னதான் இந்த பாடல் சில கலவையான விமர்சனங்களை பெற்றாலும் விஜய் ரசிகர்களால் கொண்டாடப்பட்டது. இதைத் தொடர்ந்து goat படத்திலிருந்து இரண்டாவது பாடல் விரைவில் வெளியாக உள்ளது. அநேகமாக விஜயின் பிறந்த நாளான ஜூன் இருபத்தி இரண்டாம் தேதி இப்பாடல் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. வெங்கட் பிரபு கூட goat படத்தின் இரண்டாவது பாடல் ஜூன் மாதம் வெளியாகும் என கூறியிருந்தார். எனவே விஜயின் பிறந்த நாளை முன்னிட்டு தான் அப்பாடல் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. சமீபத்தில் தான் goat படத்தின் விஎஃப்எக்ஸ் பணிகளுக்காக விஜய் மற்றும் படக்குழு லாஸ் ஏஞ்சல்ஸ் நகருக்கு சென்றது. இதையடுத்து சில நாட்களுக்கு முன்பு இப்பணிகள் நிறைவடைந்துள்ளது. இந்த நிலையில் தற்போது இப்படத்தின் டப்பிங் பணிகளும் சைலண்டாக துவங்கியிருப்பதாக தகவல்கள் வருகின்றன. goat படத்தின் முதல் பாதியை வெங்கட் பிரபு எடிட் செய்து விட்டாராம். இதையடுத்து விஜயை வைத்து டப்பிங் பணிகளையும் துவக்கியுள்ளார் வெங்கட் பிரபு. முதல் பாதி டப்பிங் தற்போது முடிவடைந்துள்ளது. ஒரே நாளில் விஜய் முதல் பாதி டப்பிங்கை முடித்து கொடுத்துள்ளாராம். Thalapathy யின் வேகத்தை பார்த்து வெங்கட் பிரபு அசந்து போய்விட்டாராம். விரைவில் இரண்டாம் பாதியின் டப்பிங் பணிகளையும் Thalapathy முடிக்க உள்ளார் என தகவல்கள் வருகின்றது.